Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், திருமணத்திற்கு பிறகும் காதலை உயிர்ப்புடன் வைத்திருக்க செய்ய வேண்டியவைகள். Tamil T V dot com. திருமணம் செய்து கொள்வது சுலபம். திருமணத்திற்கு பிறகு சந்தோஷமாக இருப்பது என்பது கணவன் மனைவி என இருவரும் சேர்ந்து விளையாடும் ஒரு விளையாட்டே. நீங்கள் புதிதாக திருமணம் ஆனவர் என்றால் தினமும் உங்கள் துணையை பற்றி புதிதான விஷயங்களை தெரிந்து கொள்ளும் சாகசங்கள் உங்கள் திருமண வாழ்க்கை உங்களுக்கு அளிக்கும். ஆனால் காலம் நகரும் போது குழந்தைகள் மற்றும் பொறுப்புகள் என வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்போது காதல் என்ற அந்த தீப்பொறி மெதுவாக மறைய தொடங்கும். உங்கள் துணையுடன் ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவீர்கள். ஒரே பாட்டுக்கு நடனம் ஆடிக்கொண்டிருப்பதால் அதன் அனைத்து நடன அசைவுகளும் உங்களுக்கு தெரிந்தவையாக தான் இருக்கக்கூடும். அப்படி ஒரே மாதிரியான வாழ்க்கையை வாழ்வதால் வாழ்க்கையின் மீது சலிப்பு தட்டிவிட்டதா? அப்படியானால் உங்கள் உறவில் சில புதுமைகளையும் புத்துணர்ச்சியையும் புகுத்த வேண்டும். டேட்டிங் செல்லுங்கள். உங்களையும் உங்கள் துணையையும் மீண்டும் ஒருமுறை கண்டுபிடியுங்கள். ஏதாவது காஃபி ஷாப் செல்லுங்கள், ஒளிந்து விளையாடுங்கள், பப் போன்ற இடங்களுக்கு சேர்ந்து செல்லுங்கள். வீட்டிற்கு சென்றால் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்களான குடும்பம், குழந்தைகள், பில்கள் போன்றவற்றை தவிர எதை பற்றி வேண்டுமானாலும் பேசுங்கள். காதலித்த நாட்களில் எப்படி இருந்தீர்கள் என்பதை நினைவு கூர்ந்து அந்த சொர்க்க நாட்களை மீண்டும் கொண்டு வாருங்கள். காதலை அவ்வப்போது சொல்லுங்கள். உங்கள் காதலை சைகைகள், முத்தங்கள், முக்கியமான வார்த்தைகளால் அடிக்கடி வெளிப்படுத்துங்கள். I love you என கூறுங்கள். அப்படி செய்யும் போது அவரின் கண்ணை பார்த்து சொல்லுங்கள். எப்போதும் தொடர்பில் இருங்கள். வெளியிடங்களுக்கு செல்லும் போது உங்களின் ஸ்பரிசம் அவர் மீது அதிகம் படுமாறு பார்த்து கொள்ளுங்கள். கைகளை பற்றிக் கொள்வது, கட்டிப்பிடிப்பது, முகத்தை, கூந்தலை, கழுத்தை தொடுவது போன்றவற்றை செய்யலாம். இப்படி உடலுறவை சம்பந்தப்படுத்தாமல் அரவணைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அவர் மீது நீங்கள் கொண்டிருக்கும் நெருக்கம் அவருக்கு தெரிய வரும். வெட்கப்பட்டு ஒதுங்கி விடாதீர்கள். எப்படி ஒருவர் மீது ஒருவர் காதல், அன்பு மற்றும் அக்கறை கொண்டுள்ளீர்கள் என்பதை உங்கள் குழந்தைகள் பார்க்கவும் உணரவும் செய்யுங்கள். Tamil T V dot com. துணையை ஆச்சரியப்படுத்துங்கள். உங்கள் துணையை எதற்காகவும் புறக்கணிக்காதீர்கள். வாரம் ஒரு முறையாவது ஆச்சரியங்களை அளியுங்கள். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது காதல் கடிதம் அல்லது பூச்செண்டு அல்லது வார இறுதி சுற்றுலா என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். திடீரென தோன்றுவதை செய்யுங்கள். அது மலையில் நடப்பதாக இருக்கட்டும், அல்லது வேலைக்கு விடுப்பு விடுவதாக இருக்கட்டும், அல்லது படத்திற்கு போவதாக இருக்கட்டும். உங்கள் உறவில் மீண்டும் அந்த பைத்தியக்காரத்தனங்களை கொண்டு வாருங்கள். நடனமாடுங்கள். எதற்கும் காலம் கடந்து போகவில்லை. உங்களுக்கு எந்த வகை நடனம் வருகிறதோ அதனை ஆடுங்கள். அது சல்சா, பால்ரூம் நடனம் அல்லது டாங்கோ என எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது உங்கள் கூச்சங்கள் மற்றும் தடைகளை நீக்குவதோடு மட்டுமல்லாது உடல் மற்றும் உணர்ச்சி ரீதியான வேறுபாடுகளை கொண்டுள்ள நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைய வைக்க உதவும். உங்கள் மீது மட்டுமே கவனம் செலுத்துங்கள். உங்கள் தோற்றத்தின் மீது அதிக அக்கறை கொள்ளாமல் சோம்பேறியாக இருக்காதீர்கள். வெளியே படத்திற்கு செல்லும் போதோ அல்லது உங்கள் துணையுடன் செல்லும் போது நீங்கள் அழகாக தெரிய வேண்டும் என விரும்புவார் அல்லவா? சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த காதல் பொறியை உயிர்ப்புடன் வைத்திருக்க உதவும். நேரம் கிடைக்கவில்லை என்று ஏதாவது சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். இந்த சாக்குகளுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடியுங்கள். அதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி உங்கள் துணை மற்றும் திருமண வாழ்க்கைக்காகத்தானே. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் திருமணத்திற்கு பிறகும் காதலை உயிர்ப்புடன் வைத்திருக்க செய்ய வேண்டியவைகள். மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.